ஆஹ் பிள்ளையாரவோ முருகனவோ மாரியம்மாளவோ காளியம்மாளவோ மயிரோ மத்தாங்காயோ ஏதோ ஒண்ணு புடிச்சிட்டு தொங்குறோம்னு வச்சுக்கோங்க. இல்ல என்ன மாதிரி இப்படி ஏமாந்த இழிச்சவன் எவனாவது கிடைச்சா அவனை புடிச்சு தொங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். பிரச்சனையை கொண்டு போய் முகட்டுல அந்த லாஸ்ட்ல கொண்டு போய் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் அங்க போய் நிற்போம். கழுத்தளவுல முழுக போட்டு வச்சுக்க, ஏன் அப்பதான் அங்க போய் நிற்போம் நம்ம. ஐயோ நான் இப்படி ஆகி போனேன், நீ எப்படியாவது என்ன என்ன பண்றது தெரியலையேன்னு சொல்லி. ஏய், கடைசி காலத்துல வந்து நிக்கிறீங்களே சாமி, இது எப்படி பண்ண முடியும், இதை எப்படி சீர்திருத்தம் பண்ண முடியும்னு யோசிக்க நானே சமாளிச்சுக்கலாம் நினைச்சேன் சாமி, முடியல சாமிம்பாங்க. முழுகி போற நேரத்துல வந்து நின்னா காப்பாத்த முடியுமா? எந்த சாமியாலையும் காப்பாற்ற முடியாது. அதுக்கு ஏற்கனவே ஒரு முறை சொன்னேன் இல்லையா, வாங்க வேன் பிடிச்ச சென்னை போய் பெரிய பேங்கில் உள்ள நுழைஞ்சிருவோம்னு. அப்படி போனா தான் காப்பாற்ற முடியும். உன்னுடைய உடல் நோய் வந்திருக்கு, காப்பாற்ற முடியும். கிட்னி ஃபால்ட் ஆயிருச்சு, காப்பாற்ற முடியும். நுரையீரல் போச்சு, காப்பாற்ற முடியும். கேன்சர் வந்திருக்கு, காப்பாற்ற முடியும். ஆனா பண கேன்சர் வந்துட்டா காப்பாற்ற முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
கேன்சர் வந்தால் காப்பாற்றலாம், பண கேன்சர் வந்தால்.
பண கேன்சர் வந்துருச்சுன்னா எந்த கடவுளும் காப்பாற்ற மாட்டான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆனா நீங்க அதெல்லாம் உருவாக்கி வச்சுட்டு தான் வாரீங்க, கேன்சரோட தான் வாரீங்க. இப்ப இங்க உட்கார்ந்துருக்கிற இந்த பரதேசில நான் என்ன இங்க என்ன சுத்தி வச்சிருக்கிற பொங்கு மரத்துல ஊரம் கட்டி தொங்க விட்டுருக்கேனா, இல்ல பொங்கு மரத்துல இருந்து கொட்டுமா? புரியுதா நான் சொல்றது? ஆன்மீக பயணத்துல இப்ப நான் இதை எதுக்கு இவ்வளவு தூரம் கொண்டு வர்றேன்னா, நீ ஆன்மீகத்துல வந்தா நீ சரியாயிடலாம்ங்கிற எண்ணத்தோட உள்ள வர்ற இல்லையா? அப்ப நம்ம இந்த எண்ணத்தோட உள்ள வரும்போது இவ்வளவு குறைபாடு நம்ம வச்சுக்கிட்டு இங்க உள்ள வரும்போது அங்க நிவர்த்தனை கிடைக்குமானா கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது. அதுக்கு தான் சில ஆளுகள் வேற மாதிரி டெக்னிக்கல் பண்ணி கலண்டு ஓட செய்வாங்க. இப்ப குறி சொல்றவன்ட்ட, சாதகம் பாக்குறவங்கள்ட்ட, இப்படி பல மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா? அவங்கள்ட்ட போய் சொல்லும் போது என்னவாங்க, வாயா ராசா அப்படின்னா அவங்க உங்களை உட்கார வச்சு அவங்களுக்கு தகுந்தது மாதிரி உங்ககிட்ட எவ்வளவு கறக்க முடியுமோ கறந்துட்டு அதுக்கப்புறம் வெளியே போன்னு நினைச்சிருவான். வெளியே நீயே ஓடிடுவ.
அப்புறம் நமக்கு நிவர்த்தனை கிடைக்கும். இந்த முட்டாள் மாதிரி எல்லாம் அவங்கள வச்சுக்கிட்டு இவ்வளவு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறவன் எவனுமே கிடையாது. அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளவு பாட்டு பாடணும்னா நீங்க எல்லாரும் இப்ப இப்ப ஒரு மணி நேரம் நடத்திருப்போமா? இந்த ஒரு மணி நேரம் இவ்வளவு பாட்டு பாடணும்னு சொன்னா நீங்க ஒவ்வொருத்தரும் இப்ப மூவாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் எடுத்து வச்சிருக்கணும். எடுத்து வச்சிருக்கணும்ல, வச்சிருக்கீங்க? அப்படி வச்சிருந்தா எடுத்து இந்த இதுல போட்டிருங்க சாமி. நாளைக்கு கூட நான் அரிசி சிப்பம் எடுக்கணும், எனக்கு உதவும். புரியுதா? இப்படி பல விஷயங்கள்ல சிந்தனை இல்லாம செயல்படுறதுதான் நம்ம ஏகப்பட்ட சிக்கலுக்குள்ள போய் கால் எடுத்து வச்சு உள்ள சிக்கிக்கிறோம். நிறைய நமக்கு உதாரணம் காட்டலாம். மத்தியானம் கூட சொன்னல, மீன் சாக போறோம்னு அதுக்கு தெரியாது. இறை கிடைச்சிருச்சுன்னு லவக்குன்னு போய் பிடிக்கும். தூண்டி முளையும் புடக்குன்னு சுண்டிடுவா, அது செத்து போ, அடுத்து சாகருக்கு போயிடும், அதுக்கு தெரியாது. அதே மாதிரி எல்லா ஜீவனும் அப்படித்தான். இப்ப எலி இருக்கட்டும், எலிக்கு இடுக்கி வச்சிருப்பாங்க. இலை தேடிக்கிட்டே வரும், அங்க கண்ணுக்கு தெரிஞ்சுன்னு உள்ள போக மாட்டிக்கிறோம். அந்த மாதிரிதான் நீங்களும் இறை தேடி போய் அது பசியை தீக்கிறதுக்காக போய் மாட்டிக்கிறது. ஆனா நீங்க எது என்னத்தை தேடி போறீங்க? பணத்தை தேடியா? சங்கடத்தை தேடி போறீங்க. நீ நினைச்சிட்டு இருக்க பணத்தை தேடி போறோம்னு. எப்படி உன்னுடைய குடும்பத்துக்கு உனக்கு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை தேடி போற நீ. பணமா சம்பாரிச்சு வச்ச குடும்பம் எல்லாம் ரொம்ப நிம்மதியா ஜோரா வாழுதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அப்படி யாராவது ஒரு வீடு சொல்லுங்க சாமி. இப்ப நமக்கு தெரிஞ்சு ராஜபாளைய வட்டாரத்துல ராமசுப்பிரமணிய ராசரை மிஞ்சின பணக்கார எவனும் இல்ல, அப்படித்தானே? ராம்கோ மிஞ்சின எவனாவது இருக்கானா? வெளியில தான் ராமசுப்பிரமணிய ராசா ராம்கோ குரூப்புக்கு சேர்மனு. அவர் வீட்டுக்குள்ள எப்படி இருந்தார் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும், அவரை ஒட்டி இருந்தவங்களுக்கு தெரியும், என்ன மாதிரி முட்டாளுக்கு தெரியும்.
சொந்த மகனை கூட தான் கண்ட்ரோலுக்குள்ள வைக்க முடியாம அவன் எடுத்தெறிஞ்சு அவன் இஷ்டத்துக்கு போய் கல்யாணம் பண்ணி ராஜபாளையத்துக்குள்ள அவர் பெரிய முதலாளி தான். அந்த சமுதாய சாவடியில அவரை வந்து ஆறு வருஷம் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருந்தாங்க. தெரிஞ்சுக்கோங்க. இது எத்தனை பேத்துக்கு தெரியும்? ராம சுப்பிரமணிய ராசா ராஜபாளையம் பெரிய சாவடியில இருந்து ஆறு வருஷம் ஊரு அவங்க செதுல இருந்து ஒதுக்கி வச்சிருந்தாங்க. ஆறாவது வருஷம் அதே பெரிய சாவடியில கூட்டம் போட்டு அந்த அவங்க அந்த சில இதெல்லாம் அந்த இதுல கட்டுப்பாடு வச்சிருந்தாங்க. ஊர்கால்ல உளுந்து மன்னிப்பு கேட்டு ஊர் என்ன அவதாரம் விதிக்கிறதோ அதை கெட்டிட்டு ஊர்ல சேர்ந்தாரு. வெளியில பெரிய பணக்காரரு ராம்கோ குரூப் சேர்மன்னு பலாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கிறவரு. ஆனா அவர் நிலைமை எப்படி இருந்துச்சு? அவராது அதிக பேர் அவரை நெருங்கி போயிருக்க மாட்டாங்க, பார்த்திருக்க முடியாது, விஷயம் தெரியாது. சத்திரப்பேட்டில் ரெண்டு மூணு முதலாளி இருக்காங்க. ஒரு நாலு பேர் இருப்பாங்களா சாமி பெரும் முதலாளியா? அதுல ஒரு முதலாளி பாடெல்லாம் பெரிய பாடு, கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு வச்சிருக்காரு. அவரும் பல ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்குறாரு. வீட்டுக்குள்ள போய் உக்காந்தா ஒரு டம்ளர் தண்ணி டீ எடுத்து கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காது. வெளியில வந்தா எல்லாரும் கையெடுத்து கும்பிடுவாங்க, முதலாளி வந்துட்டார், ஐயா வந்துட்டாருன்னு சொல்லி. வீட்டுக்குள்ள போனா காரி மூஞ்சில தூணு துப்புற இடத்துல இருக்குது. பணம் தான் நம்மள வாழ்க்கை, அது ஒரு வாழ்க்கையா நம்ம நினைச்சு வெளியில நம்ம சொல்லலாம். அவருக்கு எப்படி இருந்தா என்ன சாமி, வெளியில நல்லா இருக்காங்களேன்னு கூட நீங்க நினைச்சுக்கிட்டு சொல்லலாம். நிம்மதி வேணும்ல. எவ்வளவு சம்பாரிச்சாலும் ஓடினாலும் பிரச்சனைன்னு ஒண்ணு, அந்த கூட்டுல போய் அடையும் போது அந்த வீட்டுக்கு போகும்போது அமைதி இருக்கணும், நிம்மதி இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும். அது இல்லையே இல்ல. சரி, அந்த நிம்மதியை தேடி இங்க இந்த வீட்டுல நிம்மதி கிடைக்கலன்னு நூறு கல்யாணம் பண்ணி வெளியில வச்சிருக்கிறாரு அந்த முதலாளி. அங்கேயும் ரெண்டு பிள்ளையாகி போச்சு. இப்ப அங்கேயும் நிம்மதியா இருக்க முடியல, இங்கேயும் நிம்மதியா இருக்க முடியல. அந்த குட்பால் ஏத்துன மாதிரி அவங்க இந்த பக்கம் ஏத்துறாங்க, இவங்க இந்த பக்கம் ஏத்துறாங்க. புரிஞ்சுதா? இப்படி நிம்மதியை தேடி நம்ம இப்படி பல மாதிரி போயிடுறோம். பணம் இருந்தா கூட பல விஷயங்களை தேடி பல பிரச்சனையில மாட்டிக்கிறோம். பெருமுதலையா இருந்து இருந்து என்ன செய்ய?
அப்ப சங்கடத்தை தேடி போறதான்னு நம்ம போறோம். அது உண்மையா இல்லையா சொல்லுங்க.
உண்மைதான் சார். சங்கடத்தை தான் தேடும். நிம்மதி இல்லாத வாழ்க்கை.
அப்போ இது ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல சொன்ன பாரு, என்ன உளருன்னு? சீர்திருத்தத்துக்கு முதல்ல என்ன உளருன்னு?
தனி மனித ஒழுக்கம்னா இதெல்லாம்.
தனி மனித ஒழுக்கம் இருந்தா நீ சீர்திருத்தத்தோட சிறப்பா வாழ்வுங்கிறது சொன்னேன். அதுக்கு அதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன்? ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொன்னது ஒரு மணி நேரம் கழிச்சு திருப்பி நமக்கு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. அப்போ உங்களை மூணு மணி நேரம் உட்கார வச்சு நான் வாழ் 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 வாழ்னு குலைச்சி என்ன லாபம் சொல்லுங்க பாப்போம். ஏதாவது பிரயோஜனப்பட முடிய சொல்லுங்க. தமிழ்ல தானே பேசுனேன், இல்ல வேற மொழியில பேசுனேன் நான்?
தன்னை பரிசீலனை பண்றது, தன்னை பரிசீலனை பண்றதுன்னா
அது நடுத்தரத்துல வந்துச்சு பரிசீலனை பண்றது.
ஆன்மாவை எப்படி கண்டறியறது? ஆன்மாவை எப்படி
அது ஆன்மாவை தேடி வரணுங்கிறது சப்சிடி தண்ணி. உன்னுடைய வாழ்க்கை சீர்திருத்தத்தை என்ன சொன்னேன்? கணக்கு போட்டேன். ஒரு வீட்டுல அஞ்சு பேர் இருந்தா எப்படி இருக்கணும், எவ்வளவு வருமானம் வருது,
மிச்சம் பண்றது.
எவ்வளவு மிச்சம் பண்றோம்,
மிச்சம் பண்றோம்
நம்ம கண்ணு முன்னாடி எவ்வளவு இருக்கு,
இருக்கு. ஒருத்தர் வருமானம் மட்டும் வந்தா அதுல என்ன பண்றோம்?
ரெண்டு பேர் வருமானம் வந்தா எவ்வளவு இருக்கு,
ம்.
அந்த கணக்கு விவாச்சார பிரகாரம் நீ வாழ்ந்தால் நீ மகிழ்ச்சியா இருப்ப, சந்தோஷமா இருப்ப.
ம். அளவான வருமானம் இருந்தாலும் நிம்மதியோட மகிழ்ச்சியோட இருக்கும். நிறைய பேப்பர் இருந்தா நம்ம கிட்ட
நிறைய பேப்பர் வந்தா தான் நம்ம சந்தோஷமா இருப்போம்னா சத்தியமா இருக்க மாட்டேன்.
ம்.
உன் சந்தோஷத்தை தொலைச்சிட்டு தான் நீ இருப்ப.
நிம்மதி இருக்காது.
வாழ கத்துக்கிறணும்.
தன்னை எங்களை நாங்களே ஏமாத்திக்கிறோம் தான்.
இங்க வா சரவணா, இந்த இதுக்குள்ள கூடி கையை விடு, உள்ளுக்குள்ள இருக்கு, அமுத்தி பிடிச்சிக்கிட்டு எடு, நசிக்கிறாத. அப்புறம் அதுக்கு கொலைக்கு நானும் பங்கு பங்குதாரர் ஆயிடுவேன். நசிக்கிட்டியா? சரி, புக்களை போடு.